Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கப்பக்கிழங்கு யூஸ் பண்ணி நம்ம வந்து நல்ல கிறிஸ்பியான vadai எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதான் வந்து பார்க்க போகிறோம். ஸ்கூல் விட்டு ஈவினிங் வர குழந்தைங்களுக்கு நல்ல கரகர மொறு மொறுன்னு இந்த vadai செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. உடம்புக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். குயிக்காக ஒரு 10 நிமிஷத்தில் வந்து நம்ம பண்ணிடலாம். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முழுசாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வந்து vadai எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கப்பக்கிழங்கு vadai பண்ணுறதுக்கு நமக்கு மெயினாக தேவை கப்பக்கிழங்கு. கப்பக்கிழங்கு, மரவள்ளிக்கிழங்கு, அப்புறமா ஆழ்வள்ளிக்கிழங்கு, குச்சிக்கிழங்கு, இந்த மாதிரி ஒரு ஒரு ஏரியாலையும் ஒரு ஒரு பேர் இதுக்கு. அடுத்ததாக வந்து நமக்கு கடலைப்பருப்பு தேவை. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்து ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு இந்த கப்பக்கிழங்கை வந்து நம்ம தோல் சீவிட்டு கேரட் துருவோம் இல்லையா, அதில் வந்து நம்ம நல்லா துருவி எடுத்துக்கலாம். கப்பக்கிழங்கு பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அவங்களோட ஸ்கின்னுக்கு, அப்புறம் கண் பார்வைக்கு, அவங்க வந்து வெயிட் கெயின் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. ஸோ கப்பக்கிழங்கு கிடைக்கும்போது கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு நீங்கள் வந்து அதை வாங்கி செஞ்சு கொடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து தோல் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ இது வந்து நல்லா உங்களுக்கு அழுக்காக இருக்கும். 2-3 வாட்டி நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கேரட் துருவுறதில் துருவிக்கோங்க. அதில் அந்த பெரிய கண் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வந்து துருவிக்கோங்க. சின்னதில் துருவ வேணாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம கப்பையை துருவி எடுத்தாச்சு. இப்போ இதில் இருக்கிற பாலை வந்து நம்ம தனியாக நல்லா பிழிஞ்சு எடுத்துடணும். பாருங்கள், இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா கையில் எடுத்துகிட்டு இந்த மாதிரி டைட்டாக பிழிஞ்சிங்கனாலே போதும். இல்லை அப்படின்னா ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டுட்டு நல்லா டைட்டாக பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. அப்படியே பாலை பிழியாமலே நீங்கள் vadai செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப எண்ணெய் குடிக்கும். அதே மாதிரி வடையும் வந்து உங்களுக்கு ரொம்ப கிறிஸ்பியாக இருக்காது. அதனால் கண்டிப்பாக பால் எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்துருங்க. நமக்கு அந்த பால் வந்து தேவையில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து கப்பையில் இருக்கிற பால் எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்துட்டேன். அடுத்ததாக வந்து ஒரு மிக்சி ஜாரில் நம்ம ஊற வச்சு வச்சுருக்கிற கடலைப்பருப்பை அந்த தண்ணி எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக ஒரு சொட்டு கூட இல்லாமல் வடிச்செடுத்து போட்டுக்கோங்க. கூடவே ஒரு 5 பல் பூண்டு, ஒரு 4 காஞ்ச மிளகாய், அடுத்ததாக வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கோங்க. இப்போ வந்து இது கூட நான் வந்து உப்பு சேர்க்கலை. நம்ம வந்து இதை அரைச்சிட்டு அதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம்.
இது கூட வந்து நம்ம தண்ணி சேர்க்காம தான் அரைக்கணும். ரொம்ப மையாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரக்கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொரக்கொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கடலைப்பருப்பை அரைக்காமல் எடுத்து வச்சுட்டு இதை அரைச்சதுக்கப்புறமா அது கூட மிக்ஸ் பண்ணியும் நீங்கள் வந்து செய்யலாம். இப்போ இதை வந்து நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கப்பக்கிழங்கையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இதில் கப்பையோட அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு கடலைப்பருப்பு எடுக்கிறோமோ அதே ஈக்குவல் குவான்டிட்டிக்கு நீங்கள் வந்து கப்பக்கிழங்கு எடுத்துக்கோங்க. நான் 200 கிராம் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு 200 கிராம் அளவுக்கு கப்பக்கிழங்கு துருவி போட்டிருக்கேன். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை மெல்லிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகா, அப்புறமா கருவேப்பிலை, இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறமா கொஞ்சமாக மல்லித்தழையை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதே மெத்தடில் நீங்கள் இந்த கப்பக்கிழங்குக்கு பதிலாக உருளைக்கிழங்கு அதையும் வந்து துருவிட்டு இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு எடுத்து சேர்த்து உருளைக்கிழங்கு vadai வந்து பண்ணலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம vadai தட்டி எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா தின்னாக இருக்கிற மாதிரி vadai தட்டி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து வெளியிலையும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளுக்குள்ளேயும் vadai வந்து நல்லா கிறிஸ்பியாக வெந்து வரும். பாருங்கள், முதல்ல வந்து ஒரு 4 vadai இந்த மாதிரி தட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ண ஆரம்பிங்க. அடுப்பு நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு vadai சூட ஆரம்பிங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலை வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க. அதில் வந்து ஒரு சிலர் வந்து என்னை ஊக்கப்படுத்துகிற மாதிரி உங்களுடைய கருத்துக்களை எனக்கு வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்கிறீங்க. உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஆனால் பார்க்குறதுல பெரும்பாலானோர் வந்து லைக் பண்ணவோ கமெண்ட் பண்ணவோ மாட்டேங்கிறீங்க. ப்ளீஸ் உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு நீங்கள் எனக்கு கமெண்டில் சொன்னால் தான் எனக்கு வந்து அது என்கரேஜிங்காக இருக்கும், நம்மளோட சேனலோட வளர்ச்சிக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒரு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கு இல்லை பிடிக்கலை, அதை பற்றின டவுட் ஏதாவது இருந்தாலும் சரி, இல்லை அந்த ரெசிபியை பற்றின உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து எனக்கு கமெண்டில் வந்து தாராளமாக சொல்லலாம். இப்போ சுட சுட நம்மளோட கப்பை vadai ரெடி ஆயிருச்சு. நல்லா டீ டைமுக்கு ஏற்ற ஒரு சூப்பரான ஸ்நாக். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.